நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஹெர்பாலைஃப் நியூட்ரிஷன் ஷேக் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இந்த ஹெர்பாலைஃப் ஷேக் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக இந்த மூணு சேலட்ஸையும் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹெர்பாலைஃப் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ், வெயிட் கெயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் டிஸ்பிளே தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் நிறைய பேர் இந்த ஃபுட்டை வீட்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஹெர்பலைஃப்பில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் சென்டர்லேயும் போய்ட்டு herbalife shake and afresh எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் வீட்டில் எடுத்தாலும் சரி தான், இல்லை வெல்னஸ் கோச் கிட்ட நியூட்ரிஷன் சென்டருக்கு போய் ஷேக் எடுத்தாலுமே ரொம்ப ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் இந்த மூணு சேலட்ஸை மறக்காமல் உங்கள் ஷேக் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது வெயிட் லாஸாக இருந்தாலும் சரி, இல்லை வெயிட் கெயினாக இருந்தாலும் சரி, நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அது என்ன சேலட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first one aloe plus, second one cellulose and third one multi vitamin. இந்த மூணு சேலட்ஸை மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆலோ ப்ளஸ் இதில் என்ன தான் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைஜஸ்டிவ் ஹெல்த்தை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கான சப்ளிமெண்ட் தான் இந்த கேப்சூல் கொடுத்துருக்காங்க. இந்த ஆலோ ப்ளஸில் அறுபது கேப்சூல் இருக்கும். பர் டேஸ்க்கு டூ அப்படின்ற விதத்தில் நீங்கள் தேர்ட்டி டேஸ் நீங்கள் இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை எடுத்து என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்மளோட வயிறு வந்து க்ளீன் ஆகும். வயிறு க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலுமே ஈஸியாக digestion ஆக வைக்கும், நல்ல நியூட்ரிஷன் அப்சார்ப்ஷன் கிடைக்கும். செகண்ட் ஒன் செல்யூலாஸ். இந்த செல்யூலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி சேலட்ஸ் இருக்கும். பர் டேஸ்க்கு மூணு அப்படின்ற விதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிட் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்புல தசையெல்லாம் வீங்கி போன மாதிரி இருக்கும், அதுதான் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடு சொல்கிறது. இந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அன்ஈவனான செல்ஸை ஷேப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த செல்லுலாஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபேட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹெர்பாலைஃப் செல்லுலாஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு fat loss plus inch loss நடக்கும். வெயிட் லாஸ் ப்ராசஸ் ரன் ஆச்சு அப்படின்னா உங்கள் பாடி ஷேப் வந்து ப்ராப்பராக இருக்கிறதுக்கு இந்த செல்லுலாஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் திங்ஸ்ங்க, multi vitamin mineral and herbal tablet plus. So இதுலேயும் நைன்ட்டி இருக்கும். பர் டேஸ்க்கு நீங்கள் த்ரீ கன்சியூம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு மூணு எடுத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மல்டி விட்டமினில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வகையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஹெர்பல் லைஃப்பில் வெயிட் மேனேஜ்மெண்ட்காக செகண்டாக லான்ச் பண்ண ப்ராடக்ட் அப்படின்னாலுமே இந்த மல்டி விட்டமின் தான். ஸோ இந்த multi vitamin men and women ரெண்டு பேருமே போத் ஆஃப் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருபத்தி ரெண்டு வகையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது எல்லாமே மைக்ரோ, அதாவது மில்லிகிராம் அளவுக்கு தான் இந்த மல்டி விட்டமினில் கிடைக்கும். நம்ம ஆர்கன்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறவங்களும் இந்த மல்டி விட்டமின் மினரல்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், ஹெர்பல் லைஃப்பில் வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் நான் கண்ட்ரோலாக இருக்கும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி ரெண்டு வேளை ஹெர்பாலைஃப் ஷேக் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் திங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெர்பல் லைஃப்பில் இப்போ நான் சொன்ன இந்த மூணு சேலட்ஸை எந்த டைமில் கன்சப்ஷன் பண்ணால் ப்ராப்பர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் நீங்கள் எப்படி வாங்கணும், எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணணும், யார்கிட்டலாம் கைடன்ஸ் கொடுத்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you so much. Have a nice day.